1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 17வது வசனம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள். இன்றைக்கு வார்த்தை சொல்லுகிறது, நம்ம இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும். நம்ம நின்று கொண்டு இருக்கும்போது ஜெபிக்கலாம், நடந்து கொண்டு இருக்கும்போது ஜெபிக்கலாம், ஏன் படுத்து உறங்கும் போது கூட நம்ம ஆண்டவரை நோக்கி நம்ம ஜெபிக்கலாம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எழும்புகிற ஒரு கேள்வி என்ன தெரியுமா? ஜெபிப்பது என்பது என்ன? நமக்கு ஒரு தேவைன்னா ஆண்டவரை நோக்கி, ஏசப்பா எனக்கு இதை தாங்க, ஏசப்பா எனக்கு இந்த சுகத்தை தாங்க, ஏசப்பா என் குடும்பத்தில் இந்த நல்ல காரியத்தை செய்யுங்க, இப்படி என்று சொல்வது மாத்திரம்தான் ஜெபம் என்று இன்றைக்கு அநேகர் நினைத்து கொண்டிருக்கிறாங்க. இல்லைங்க, இல்லைங்க, அது மாத்திரம் ஜெபம் அல்ல. நம்முடைய தேவைகளை சொல்லுவது அது ஒரு பார்ட், அது ஒரு பகுதி. ஆனால் கர்த்தருக்கு எப்பவுமோ நன்றி செலுத்தி கொண்டே இருக்கணும். அது மாத்திரமில்ல, இந்த ஜெபம் என்பது என்னன்னு முக்கியமாக நம்ம பார்த்தோம்னா, ஏசப்பாவோடு கூட நம்ம பேசிக்கொண்டே இருப்பது. ஒரு தகப்பங்கிட்ட பிள்ளை எப்படி பேசி கொண்டு இருப்பான், அதே போலத்தான் நம்ம பேசி கொண்டிருக்க வேண்டும் என்று ஏசப்பா நினைக்கிறார். நம்முடைய பரம தகப்பன் எப்பொழுதும் நம்ம கூட தாங்க இருக்கிறார். அவர்கிட்ட எப்பவும் பேசி கொண்டிருக்கணும். நம்ம என்ன செய்யறோம்னா, அடிக்கடி நம்ம ஏசப்பாவை விட்டு நம்ம உலகத்துக்குள்ளே போயிடும். நீங்கள் கொஞ்சம் இருங்க நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போயிடுறோம். தேவை வரும் பொழுது ஓடி வந்துடுறோம். உடனே வசனத்தை எடுத்துக்கொள்கிறோம். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி அந்த வசனத்தை எடுத்துக்கொண்டு ஆண்டவர் இடத்துல ஓடி வந்துடுறோம். இது இல்லைங்க, இதை மாத்திரம் அவர் நம்மக்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணலை. அவர் என்ன நினைக்கிறார்னா, என் பிள்ளைங்க என்கிட்ட பேசிக்கொண்டே இருப்பாங்க அப்படி என்று நினைக்கிறார். பாருங்க, நம்ம பிறப்பதற்கு முன்பதாகவே அவர் நம்மை அறிந்திருக்கிறார். நம்ம பேர் சொல்லி அறிந்திருக்கிறார். தாயின் கர்ப்பத்திலிருந்து நம்ம இந்த உலகத்தில் வந்தது முதற்கொண்டு இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிற நாட்கள் வரைக்கும், அது மாத்திரமல்ல, அவரோடு கூட அந்த மோட்ச லோகத்தில் நம்ம சேருகிற வரைக்கும் அவர் நம்ம கூடவே இருக்கிறாருங்க. அப்போ அவர் என்ன நினைக்கிறாருன்னா, என் பிள்ளைங்க என்கிட்ட பேசிக்கிட்டே இருப்பாங்க, இதைத்தான் நினைக்கிறாரு. அதனால தான் பவுல் சொல்லியிருக்கிறாரு, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்க, இடைவிடாமல் ஏசப்பா கூட நீங்க பேசிக்கொண்டிருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காரியத்தை தான் இந்த காலை வேளையில ஏசப்பா நம்ம கூட எதிர்பார்க்கிறாருங்க. இந்த காலை வேளையிலும் நாம ஒப்பு கொடுக்கணும். ஏசப்பா, என்னுடைய தேவைக்கு மாத்திரம் நான் உங்ககிட்ட வரமாட்டேன் சுவாமி, நான் எந்த நாளுமே உங்ககிட்ட நான் பேசி கொண்டு இருக்க போறேன். ஏசப்பா உமக்கு நன்றி என்று நான் சொல்லி கொண்டு இருக்க போறேன். நான் நடக்கும் பொழுதும் வேலை செய்யும் பொழுதும் எந்த நேரமும் ஈவன் நான் தூங்குகிற சமயமாகட்டும், எந்த நேரமும் நான் உங்ககிட்ட பேசிக்கொண்டே இருக்க போறேன்னு சொல்லி இன்னைக்கு ஏசப்பாட்ட நீங்க ஒப்பு கொடுப்பீங்களா? நீங்க ஒப்பு கொடுங்க. ஏசப்பா மனம் மகிழ்ச்சியா இருந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை வழிநடத்தி வருகிற எங்கள் அன்பின் ஏசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக கோடானு கோடி ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த நாளிலும் இடைவிடாமல் ஜெபம் செய்யுங்கள் என்று இந்த வார்த்தையின் மூலமாக நீங்க எங்க கூட பேசி இருக்கிறீங்க. தகப்பனே, உங்க கூட இரவும் பகலும் பேசிக்கொண்டிருக்க வேண்டும் என்று நீங்க நினைக்கிறீங்கப்பா. இந்த வார்த்தையின் மூலமாக இந்த பிள்ளைங்க நான் ஏசப்பாவோடு கூட இரவும் பகலும் பேச போறேன்னு சொல்லி முடிவெடுத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதித்து உயர்த்தி இவருடைய தேவைகள் எல்லாவற்றையும் சந்தித்து இன்றைக்குரிய சகல சம்பூர்ணமான ஆசீர்வாதங்களும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இறங்கும்படியாக ஜெபிக்கிறேனப்பா. அப்படியே நீர் செய்து இவர்களை சந்தோஷப்படுத்துவதற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.